கொஞ்சம் மெல்லமா கனநாள் மேக் யூஸ் பண்றது ஒரு நாள் இன்னைக்கு கொஞ்சம் பயன்படுத்தாம கதைக்கலாம்னு நினைச்சேன், ஆனா முடியல. சரி, கனிஷ்டா என்ன? ரைட், கனிஷ்டா. கனி என்பது பழம் அப்படித்தானே? அப்ப கனிஷ்டா இந்த பழம் பலாப்பழம். அப்ப அப்ப இந்த பழம் ஆ, இந்த பழமா காட்டுற எல்லாரும் ஆத்து ஆப்பிளா ஒரேஞ்சா எதன்னானு நம்ம வாழைப்பழம் பரவாயில்லையா?
எதுனாலும்
சரி, உங்களோட கலருக்கு நீங்க வந்துட்டு மங்குஸ்தா மாதிரி இருக்கீங்க. சரியா? நான் ரெஸ்ஸுக்கு பார்த்தா ரம்புட்டா மாதிரி இருக்கீங்க. நான் எதை சொல்றது?
எதுனாலும்
ஆனா போடா நீ வேற, இன்னைக்கு புட்டு புட்டா கொடுத்துட்டாங்க. நாமே பழத்தை பார்த்து பத்து மாசம் ஆச்சு. அப்படியே பழம் சாப்பிட்றீங்களா? என்ன பழம் சாப்பிட்றீங்க விரும்பி?
எல்லா பரவாயில்ல.
சரி, அப்ப நாங்க பேசாம மிக்ஸ் ஃப்ரூட் அது கோயில கொடுப்பாங்க. என்ன மாதிரி பஞ்சாமிர்தம், நல்ல பேர் என்ன, பஞ்சாமிர்தம். சரி, முதல்ல கணிஷ்டாக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
கீபோர்டு என்ன? முந்தியெல்லாம் கீபோர்டுனா கீயை வைப்பாங்க. ஒரு கீயை காணுது. எங்க கீயை காணுது? கீ இல்லை, கொடுக்கலையா?
இல்லை,
அது முந்தி தான் வீட்டுக்கு சாவி வேணும். இப்போ எல்லாத்த வீடும் ஓப்பன் தானே, போகலாம் வரலாம் அப்படியே. ஓமோ சரி, அந்த கேக் கொடுத்துருங்க ஃபர்ஸ்ட்டுக்கு. இப்போ நாங்களும் ஒரு கேக் கொண்டு வந்தோம். சரியா? ஆ, நீங்க வச்சிருக்கீங்களா அப்படியே? சூப்பரா அப்படி இறக்க வைங்க. ரைட், பட்டர்ஃப்ளை பாத்தீங்களா? உங்களோட ரெஸ்ஸுக்கு மச்சிங்க வந்திருக்கேன். இதுல உள்ளது நீங்கள் தானா? அப்படி எட்டி பாருங்க. அது பின்பக்கம் தான் தெரியும், முன்பக்கம் தெரியாது. நீங்களே என்னடியா பண்ணி முடிதான் கொஞ்சம் கலர் மாறி போச்சு. அவன் கன்ஃபார்ம் பண்றானப்பா. சரி, அப்ப நாங்களும் பட்டர்ஃப்ளை தான் கொண்டு வந்தோம். என்னென்ன சொன்னால் சிறகடிச்சு பறக்கட்டாம். வாழ்க்கையில துன்பங்கள் துயரங்கள் மறந்து இன்பங்கள் மற்றும் பெற்று வண்ணத்து பூச்சி மாதிரி ஏழு நாள் வாழாம ஏழு ஜென்மங்கள் வாழ வாழ்த்துறோம். சரியா? ரைட். அப்ப வாழ்க்கையில எப்படி போகுது?
போதும், பரவாயில்ல.
போகுதுன்னு எனக்கு தெரியுது, பரவாயில்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
இனி படிக்க போகிறேன் யூனிவர்சிட்டி.
எனிதான் படிக்க போறீங்க நேசரியா? அப்ப யூனிவர்சிட்டி.
யூனிவர்சிட்டி
ரைட், வாழ்த்துக்கள். பல்கலைக்கழகம் வந்து படிப்புக்கு சரி வராது, ஆனா அனுபவத்துக்கு நல்ல விஷயம். நிறைய அனுபவங்கள் பெற்றுக் கொள்வீங்க. சரியா? அதனால அந்த பட்டத்தை வச்சுக்கொண்டு வேலை பார்க்க யோசிக்கக்கூடாது. ஏன்னா அண்ணாவும் பட்டதாரி தான், கடைசியில இப்போ பாத்தியா என்ன செய்யறேன். அதனால அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. சரியா? உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க அப்படின்னா சரியா? ஆனா படிங்க நல்லா. சூப்பர். இப்ப கனிஷ்டாக்கு வந்து கேக் கொடுத்தாச்சு. அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்தது. சரியா? நிறைய இனிப்பு எடுத்துக்கொள்ளலாம். இந்த சுகர் செக் பண்ணதான் பிள்ளை குறைவாம என்ன? இனிப்பு சாப்பிட்றேன் இல்லையா? அப்படி சாப்பிட்றேன் நீங்களே.
அப்புறம்
அப்ப எங்களுக்கு நாங்க கொண்டு வரோம், கொண்டு போட்டே ஓமா. உண்மையாவே எனக்கு தெரிஞ்சு உனக்கு அவ்வளோ பெரிய மனசு இல்லையே. நீ லேசில் யாரும் கொடுக்க மாட்டியே ஒன்றும். நாலாம் நம்பர்காரன் ஆ ஒன்றும் கொடுக்க இல்லை.
கொடுத்தாச்சு.
இவரும் நாலாம் நம்பர் தான் முறைக்கிறான்.
இது சும்மா சொன்னேன். சரி, என்னைக்கு வேற இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது அப்படித்தானே? உங்களுக்கும் சுதந்திரமா விட்டாங்களா கீபட்டின்னு சொல்லி? ஓமோ கேக்குறேன், விட்டாங்களா வீட்டுல ஃப்ரீயா? அப்படியே இல்ல, நான் சும்மா சொன்னா நீங்க பத்து போக மாட்டோம்.
இல்ல.
சரி, பிடிச்சிருக்கா கேக்கும் சாக்லேட் பாஸ்கெட்டும்? லாஸ்டா ஒரு கிஃப்ட் இருக்கு. யார் இந்த மாதிரி உங்களுக்கு குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் உங்களுக்கு மற்ற வந்துட்டு போயிடுறோம். இல்லைன்னா இப்ப நீங்க வந்து நல்லா பரதம் ஆடுவீங்களா?
இல்ல.
அப்ப குச்சிப்புடி, மணிப்பூரி என்ன ஆடுவீங்களா? இப்ப பிரேக் டான்ஸ்.
ஒண்ணுமே இல்ல.
அப்ப நாங்க உடைச்சது காலை நீங்க ஆடும் பிரேக் பிரேக் டான்ஸ் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடுங்க.
ஆ?
இந்த பிள்ளை என்ன செய்யும்? தங்கச்சிக்கு தான் தெரியும் நீங்க என்ன செய்வீங்கன்னு. சாப்பிடுவாளா? இதுக்காக நான் சாப்பாடு அப்படி நடத்தேன். வேற வேற ஏதாவது பாட்டு பாடுவாளா? ஆ, மக்க ஒண்ணு கொடுத்துறாங்கன்றாளா? சரி, ஓகே, சூப்பர். இப்ப யாருன்னு பாருங்க. இப்ப வந்து உங்களுக்கு பிரேம் தர்றதுக்கு முன்னாடி நீங்க யாருன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நாங்க தர்றோம். சரி, உங்களுக்கு வேற ஏதாவது செய்வோம்னு நினைச்சாங்க, பட் சரி வராது. நீங்க தான் சாப்பிடணும் தான் செய்வீங்கன்னா வேற என்ன செய்யறது?
ஆசை.
ஆஷா மாமாவா? எங்க அம்மா ஆஷா மாமா எங்க? இங்க நிக்கிறாரா? கொடுத்தவங்க இங்க இல்லைன்ற நீ
இல்ல அவங்க.
கொடுத்தவங்க எங்க ஆசை மாமா? உங்களை எவ்வளவு நம்பிக்கை வச்சு அந்த மாதிரி சொல்லுது இந்த புள்ள பாவம் பேர் மாத்திட்டீங்க. சத்தியமா அவங்க இல்லப்பா, வந்தது வெளியே இருந்து,
இல்ல அவங்க.
வெளியே தான் வந்துச்சு. அம்மா சத்தியம் பண்ற. ஆ சொல்லுங்க, யாரும் நிறைய
ஆசை மாமா.
சோக்கர். இந்த ஃப்ரேம் கொடுங்க தம்பி, இந்த ஃப்ரேம் கொடுங்க, ஃப்ரேம் கொடுங்க, ஃப்ரேம் கொடுங்க. சரி வாங்கி பாருங்க, நல்ல பாப்போம். மாசமா பாப்போம் பாப்போம். ஆஷா மாமா கடைசியில தோசை தான் கொஞ்சம் போதும். ஆனா கிழிச்சு போன போட்டோ பார்க்கல, கீழே பேர் தான் பார்க்கறான். செத்த நீண்டை சித்தி கொடுக்க ஆஷா மாமா பண்ணி பாருங்க இருக்கா பாப்போம்.
சித்தி.
ரைட், ஹாப்பி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு சொல்லி யார் கொடுத்தது?
சித்தி.
உங்களுடைய அன்புடன் வாழ்த்தும்
சித்தி சித்தப்பா.
பேரின்பம் குடும்பம், அப்படித்தானே?
ஓ.
இன்பமான குடும்பம் உங்களுக்கு இன்பமா வாழ்த்துது. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கட்டும், உங்களுடைய அம்பிஷனை நோக்கி பயணிக்கட்டும், எப்பயும் உறுதுணையா இருப்பேன் உங்களுக்கு. சரியா? ரைட். அதனால இந்த பிறந்த நாள்ல தங்கத்துக்கு வாழ்த்தை சொல்லி எங்களை அனுப்பின வேணும். நாங்கள் மீண்டும் மீண்டும் வாழ்த்துறோம். எப்பயும் மகிழ்ச்சியா இருங்கோ. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அம்பிஷன் எதுவோ அதை நோக்கி பயணிங்கோ. ஒரு வழிவாதில போகணும். டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வயசு தானே, அடுத்தது கல்யாண வயசு தானே என்று காதலுக்கு இறங்குறேன்.
எனக்கு என்ன ஒரு சிரிப்பு டவுட்டா கிடக்கு. என்ன என்ன பிளான்?
ஒன்று.
ஒன்றுமே இல்லை. ரைட், வாழ் வாழ்த்துக்கள். அவங்க சும்மா சொன்னாங்க. சரியா? ரைட், எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கும். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய பேரன்பு குடும்பத்துக்கு?
நன்றி.
எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
எதிர்ப்பு தெரியும், அதான் ஆசமா வேண்டிய காட்டுறேன். சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
வேற அவ்வளோதான். நன்றிப்பா. சரி, வாங்கணும், வாழ்த்துறோம். கடைசியா ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடும். சூப்பரா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kanisa, happy birthday to you. ஆக மொத்தம் ஒருத்தரும் பாடியாது. தட்டு கைமட்டம் பாடியா.